Chennai Pachaiyappan அறக்கட்டளை நிறுவனம் பல ஆண்டுகளாக அங்கே நடைபெறும் ஆசிரிய நியமனங்கள், ஊழியர் நியமனங்கள், நூலகர் நியமனங்கள், இப்படி எல்லா வகையான நியமனங்களும் முறையாக நடைபெறவில்லை. அந்த ஒவ்வொரு நியமனத்திற்கும் லட்சக்கணக்கில் பணம் வாங்கப்படுகிறது. அந்த பணத்தை வாங்குபவர்கள் அந்த அறக்கட்டளையின் உறுப்பினர்களாக இருப்பவர்கள் என்ற பழைய ஒரு வரலாறு உலகறிந்த செய்தியாக இருக்கிறது. இந்த கட்டத்தில் அந்த அறக்கட்டளை நிறுவனத்திற்கு உயர்நீதிமன்றத்தால் நியமனம் செய்யப்பட்ட பார்த்திபன், துரைக்கண்ணு என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டு பெரியவர்கள் நேர்மையாக அங்கு உள்ள 132 பணியிடங்களை முன்னர் நடந்தது மாதிரி நடக்காமல் இப்பொழுது நடத்த வேண்டும் என்ற முயற்சி மேற்கொண்டு அதை நடைமுறைப்படுத்தி வருகிறார்கள். இதற்கு கடந்த ஓராண்டாக அவர்களுக்கு அனுமதி வழங்காமல் இருந்தது. அனுமதி வழங்கவில்லை என்று சொன்னோடனே அவர்கள் நீதிமன்றத்துக்கு சென்று அனுமதி வழங்க கேட்டு வாங்குகிறார்கள். அது வந்த பிறகு எங்களுக்கு இந்த தேர்வை நடத்துவதற்கான அந்த வல்லுநர்களை அனுப்புங்கள் என்று கேட்பது, வல்லுநர்களை ஒரு 8-9 மாதமாக அனுப்பாமல் இருந்தது. இவர்கள் வழக்கு மன்றத்துக்கு போகிறார்கள், எங்களுக்கு வல்லுநரை அனுப்ப மாட்டேன் என்கிறார்கள், அனுப்ப சொல்லுங்கள். வழக்கு மன்றம் அனுப்ப சொல்லுகிறது. உடனே வல்லுநர்கள் அங்கு பெயர்கள் அனுப்பப்படுகிறது. அவர்கள் அந்த தேதியை நிர்ணயித்து தேர்வு நடத்துவதற்கான முயற்சியை எடுக்கிறார்கள். தேர்வு நடைபெறுவதற்கு ஒரு நாள் முன்பாக என்ன மின்னஞ்சல் வழியாக ஒரு 84 அந்த வல்லுநர் குழுவை சார்ந்த வல்லுநர்கள் எங்களால் வர இயலாது என்று அறிவிக்கிறார்கள். மீண்டும் இந்த அறக்கட்டளை வழக்கு மன்றத்துக்கு போகிறது. இது மாதிரி வர முடியாதுன்னு சொல்கிறாங்க, நாங்கள் என்ன செய்கிறது என்று கேட்கிறார்கள். வழக்கு மன்றம் அந்த கடுமையான கண்டனத்தை தெரிவித்ததோடு மட்டுமின்றி வேறொரு பேனல் இந்த தேதிக்குள் நீங்கள் அனுப்ப வேண்டும், இல்லாவிட்டால் இந்த வழக்கு மன்றம் உங்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கும் என்று அறிவிக்கிறது. அந்த அடிப்படையில் வேறொரு பேனலை இப்பொழுது அனுப்பியிருக்கிறார்கள். அப்படி அனுப்பப்பட்ட பேனலை வைத்துக்கொண்டு இன்றைக்கு அந்த நேர்முக தேர்வு நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் வரலாறு. இதனுடைய பின்புலம் என்னவென்று சொன்னால், இவ்வளவு காலமாக நான் என்னுடைய நேரடி அனுபவத்தில் என்னுடைய பல மாணவர்கள் லட்சக்கணக்கில் பணம் கொடுத்ததை நான் ஆதாரபூர்வமாக அறிவேன். இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்கிறேன், அந்த ஏழை மாணவர்கள் பாவம் அந்த வேலையில் சேர்வதற்கு பணம் புரட்டுவதற்கு வழி இல்லாத பொழுது லேவாதேவி வட்டிக்கு கடன் கொடுக்கிற சில பேரை நான் அணுகி, ஐயா அவங்களுக்கு கொஞ்சம் பணம் கொடுங்க, வேலைக்கு சேர்ந்த பிறகு அவனுங்க கொடுத்துருவாங்கன்னு சொல்லி ஜாயிண்ட், அதாவது கேரண்டி கொடுத்து சேர்த்து விட்ருக்கேன். அப்போது அந்த மாதிரியான சூழல்களெல்லாம் நடந்த இந்த அவலத்திற்குள் இது எதுவுமே நடக்காமல் நேர்மையாக நல்ல தகுதி உடைய அந்த 132 பேரை நியமிக்க வேண்டும் என்கிற முயற்சியில் அந்த நிர்வாகம் இப்பொழுது ஈடுபடுகிறது. அதற்கு ஹென்றி சார் சொன்னதைப் போல நாங்களெல்லாம் பின்புலமாக இருந்து ஆதரவு தருகிறோம், அவ்வளவுதான்.
இந்த உயர்கல்வித்துறையுடைய இருக்குல்ல ஐயா, உயர்கல்வித்துறையுடைய பங்களிப்பு இதில் எப்படி வந்து கணிக்கிறீங்க நீங்க?
உயர்கல்வித்துறை என்பது ஒரு என்ன சொல்லக்கூடியது, அந்த அரசு நிதி உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் ஒரு பதவியை நிரப்ப வேண்டும் என்று சொன்னால் அந்த அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனத்தினுடைய நிர்வாகம் உயர்கல்வித்துறைக்கு எழுதும், எங்கள் துறையில் இவ்வளவு வேக்கன்சி, இவ்வளவு காலி இடம் இருக்கிறது, அந்த காலி இடத்தை நாங்கள் நிரப்ப விரும்புகிறோம், எனவே நீங்கள் அனுமதி கொடுங்கள் என்று சொல்லி. அதில் அரச முருகபாண்டியன் சொன்னார், அப்படி ஒரு அனுமதி பெற வேண்டிய அவசியம் இல்லை என்ற சட்டம் இருக்கிறது என்பதும் இருக்கிறது. ஆனால் இப்பொழுது அதை வந்து ஒரு வாய்மொழியாகவே எங்கள்கிட்ட நீங்கள் அனுமதி வாங்கி தான் பண்ணணும், இல்லாமல் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு அப்ரூவல் இருக்காது.
அப்ரூவல்
அது என்னென்னா இப்போ ஒரு அடுத்த சிக்கல் இருக்குது. இந்த இது முடிஞ்ச உடனே இவர்கள் அனுமதித்த இந்த தெரிவு செய்த அவ்வளவு பேரையும் அப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் பல்கலைக்கழகத்திற்கும் உயர்கல்வித்துறைக்கும் உண்டு.
அப்ரூவ் பண்ணும் உயர்கல்வித்துறை.
இப்போ இவர்கள் எல்லாருக்கும் தெரியும், இந்த 32 பேருக்கு எந்த காரணத்தை கொண்டு அப்ரூவல் கொடுக்க மாட்டாங்கங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனால் அதற்கும் வழக்கு மன்றம் இருக்கிறது. அது வழக்கு மன்றம் இவ்வளவு காலமாக செய்து வந்த இந்த வரலாறு வழக்கு மன்றத்துக்கு தெரியும் என்பதனால் அப்பொழுதும் வழக்கு மன்றம் செய்யும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இந்த உயர்கல்வித்துறை என்பது ஒரு நிர்வாக அமைப்பு தான், அவர்கள் தீர்மானிக்கிற அமைப்பு அல்ல. நாங்கள் தான் அவர்களை அப்பாயிண்ட் பண்ணுவோம் என்று சொல்ல முடியாது. ஒரு நிர்வாகம் கேட்குதுன்னா சரி கொடு, எதுக்காக கொடுக்காம இருக்கீங்க? அப்போது நடுப்புற எல்லோரும் சொன்னதை போல இந்த என்ன சொல்கிறது, நாம் சொல்ல முடியாத ரகசியங்கள் எவ்வளோதோ இருக்குல்ல, பேரம் பேசுதல்கள் இதெல்லாம் இருக்க, இது நடக்கிறது தான் இந்த கல்வி நிறுவனங்களுடைய கதியா.
இப்போ தேர்வு முடிஞ்ச பிற்பாடும் நீதிமன்றத்துக்கு போக வேண்டிய கட்டாயம் இருக்கு.
கட்டாயம் கண்டிப்பாக இருக்கு.
அப்ரூவல் கிடைக்கல, அப்ரூவல் கிடைக்கல.
இல்லை இல்லை, அதாவது உயர்கல்வித்துறையுடைய அப்ரூவல் வரணும்.
சம்பளம் கிடைக்கிற வரை போராட்டம் இருக்குங்கய்யா. இந்த சம்பளம் கிடைக்கிற வரை ஒரு போராட்டம் தொடரும்.
அவ கொடுக்கலன்னா மறுபடியும் நீதிமன்றத்துக்கு போகணும்.
இல்லை இல்லை, இந்த அப்ரூவலுக்கு இந்த 132 பேர் போகிற பொழுது அவர் கொடுக்காவிட்டால் அந்த 132 பேரும் போராடுவார்கள், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
இல்ல, அவங்க போராடுறாங்களோ போராடி நாங்க போராடுறோம்.
அப்புறம் அப்போ அதான் வழக்கு மன்றத்தில் இந்த வரலாறு இருக்குதானே, இந்த 1.5 வருஷ வரலாறு, அதனால அது அது எளிதாக அறியப்படும்.
கல்யாணி பேச வைக்க கல்யாணி பேச வைங்க.
ஏதோ சட்ட சிக்கல் வருவது, அந்த அறக்கட்டளையை சார்ந்தவர்களுக்குள்ளே ஏற்படுகிற முரண்பாடுகள் வருவது, இப்படியான பல சிக்கல்கள் வருகிற காலத்தில் அந்த அறக்கட்டளையை சார்ந்தவர்கள் வழக்கு மன்றத்துக்கு போகிறார்கள். அப்போ அந்த வழக்கு மன்றத்துக்கு போகிற பொழுது அந்த வழக்கு மன்றம் என்ன அவர்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் கொடுக்கிறது என்று சொன்னால், நீங்கள் உங்கள் அறக்கட்டளை ஒழுங்காக செயல்படுகிற காலம் வரை நாங்கள் எங்கள் மூலமாக ஒரு அதை நிர்வகிக்கிற நீதிபதியை, செயலாளரை நாங்கள் நியமிக்கிறோம், அவர்கள் அதை நிர்வகிப்பார்கள். இதுதான் நிறைய நடைமுறை. இது சென்னை நகரத்திலே பார்த்தீங்கன்னா பல கல்லூரிகள் அந்த மாதிரி நிர்வாகத்தில் இருக்குது. அந்த மாதிரி பல தனியார் அறக்கட்டளை சொத்துக்கள், ஆமாம், அந்த அந்த
Minority institution.
மைனாரிட்டி
அந்த அந்த நிர்வாகத்தில் இருக்குது. அது வந்து ஒரு நம்முடைய இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்படியாக உருவாக்கப்படுகிற அறக்கட்டளைகளில் சிக்கல்கள் வருகிற பொழுது நீங்கள் அதை எப்படி எதிர்கொள்வது என்ற கட்டத்தில் அதை இந்த நீதிமன்றங்கள் தான் தீர்மானிக்கின்றன.
சரி சார், இப்போ அதை விட்டுருங்க.
ஒரு செய்தி இல்லை, உங்க செய்தி இல்லை, நான் உங்களுக்கு சொல்றேன். அறக்கட்டளை நியமித்த 234 பேராசிரியர்கள் போலி சான்றிதழ் கொடுத்து இன்னைக்கு கோர்ட்டில் நீதி இருக்கு, பெண்டிங்ல இருக்கு. ஆனா அறக்கட்டளை சரியா செயல்படலைங்கிறதா நீதிமன்றம் அதில் கையில் எடுத்திருக்கு. 234 பேராசிரியர்கள் போலி சான்றிதழ்கள் கொடுத்து பச்சையப்பன் கல்லூரி நிர்வாகத்தில் சேர்ந்திருக்கிறாங்க. இவ அவ்வளவு கண்டுபிடிக்கப்பட்டு இன்றைக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. இது அறக்கட்டளை செய்த வேலை தான். பணத்தை வாங்கிக்கிட்டு போட்டுட்டு அவ்வளோ பேரும் போலீஸ் சான்றிதழ் கொடுத்து பேராசிரியராக இருக்கிறாங்க, இன்னைக்கு இருக்கிறாங்க. எனவே அறக்கட்டளை என்பது நீங்க நினைக்கிற மாதிரி நேர்மையா இல்லை என்பது ஒரு சான்று. இது
சரி சார், அதை விட்டுருங்க. அந்த பேராசிரியை ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க மகளிர் ஆணையத்தில். அவங்கள போய் இவங்க சந்திக்கல, அதுக்காக ஏன் ஸ்டே வாங்கணும்? நேராக போய் விளக்கத்தை சொல்லியிருக்கலாமே.
அது கொடுத்துட்டாரு, அவர் விளக்கம் கொடுத்துட்டாரு.
சொல்லட்டா?
சொல்லுங்க.
அவர் சொல்கிற விவரம் எனக்கு தெரியும். அதாவது அந்த செயலாளர் ஒரு அங்கு பணியாற்றக்கூடிய ஒரு பேராசிரியரிடம் தவறாக நடந்து கொண்டார் என்பது போல அந்த பகுதியில் இருக்கக்கூடிய காவல்துறையில் இவங்க வந்து புகார் கொடுத்தாங்க. அந்த அவங்க இன்னும் ஒருபடி மேலே போய் இந்த செயலாளர் பாலியல் சீண்டல்கள் துன்பமெல்லாம் தந்தார் என்று சொல்லி கூட அந்த அறிக்கை எழுதி கொடுக்கப்பட்டது. அந்த காவல்துறையினை சார்ந்தவர்கள் அந்த குறிப்பிட்ட பேராசிரியை கூப்பிட்டு விசாரிக்கிற பொழுது, உங்களை எப்படி அவர் பாலியல் தொடர்பான சிக்கலை பண்ணினார் கொஞ்சம் விவரித்து சொல்லுங்கள் என்று சொன்னால் உடனே அந்த பேராசிரியை ஓ என்று ஒப்பாரி வைத்து அழத் தொடங்குகிறார். அது ஃபேக், அதாவது பொய்யாக ஒரு நேர்மையாக நடந்து கொள்கிற மனிதர்கள்.
பொய்.
நம்ம ஊரில் இருக்கிற பெரிய சிக்கல், இந்த மாதிரி நேர்மையாக நடந்தாங்கன்னா ரெண்டு விஷயத்தை எடுப்பாங்க. ஒன்று ஜாதி, இன்னொன்று பெண். இது ரெண்டும் ரொம்ப இயல்பான எமோஷனல் சென்சிட்டிவ் விஷயம். அந்த மாதிரி அந்த அந்த பரிதாபத்துக்குரிய அந்த பேராசிரியை பயன்படுத்தியிருக்கிறார்கள். அது ரொம்ப சிக்கலாகிவிட்டது. அவர் நீங்கள் சொல்லக்கூடிய பெண் உரிமை மையம் ஆணையத்துக்கு அவங்க ரிப்போர்ட் கொடுக்குறாங்க.
போலீஸ் ஸ்டேஷன்லேயே இந்த மாதிரி முடிஞ்சு போயிடுச்சு, நீங்கள் எங்களை திருப்பி எதுக்கு ஆணையத்துக்கு கூப்பிடுறீங்க, நாங்கள் வருவதற்கு இல்லை என்று இவர்கள் விரிவான கடிதம் எழுதிவிட்டார்கள். அந்த ஆணையத்தில் உள்ள அந்த அம்மா, அவங்க தலைவர், நீங்கள் வர்றீர்களா இல்லையா என்று பல முறை அவர்களுக்கு கடிதம் எழுதினார்கள். கடைசியில் இவங்க வழக்கு மன்றத்துக்கு போய் அதற்கு தடை வாங்கினார்கள். இதுதான் சிக்கல்.
ஏங்க அது ஒரு
இதில் சார் என்னென்ன சார் ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன்.
சார் இது
இந்த அறக்கட்டளையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அல்லது இந்த ஆணையத்தினுடைய தலைவர்களாக இருப்பவர்கள், இவர்களெல்லாம் எப்படி வந்தார்கள், என்ன செயல்படுகிறார்கள் என்கிற அந்த பின் வரலாறும் ரொம்ப முக்கியம். அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா இப்படியான கேள்வி நமக்கு வராது. நன்றி.
இல்லை, இதில் இல்லை, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
இன்னொன்று, அந்த அவங்க டார்ச்சர் பண்ணாங்கன்னு சொல்றாங்களா அந்த அம்மா, அங்க முதல்வராக இருக்கிறவரே பெண் தான், பெண் முதல்வர், அவங்களே அவங்க டார்ச்சர் பண்ணாங்கன்னு அவங்க போய் சொல்றாங்க.
சார். இவங்க காவல்துறையில் புகார் கொடுக்குறாங்க, போலீஸ் விசாரிச்சுட்டு இது பொய்ன்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்துட்றாங்க. அதே போல் மனித உரிமை மகளிர் ஆணையத்துலேயும் ஒரு புகார் கொடுக்குறாங்க. மகளிர் ஆணையத்தில் இவருக்கு சம்மன் கொடுக்குறாங்க. இதுமாதிரி எங்களுக்கு பணிகள் இருக்குது, நீதிமன்ற பணிகள்லாம் இருக்குது, நான் வேறு தேதிக்கு வரேன்னு 2 தடவை கடிதம் கொடுக்குறாரு. மூணாவது முறை அந்த அம்மா ஒரு ப்ரெஸ் மீட்டை கூட்டி, அதாவது பச்சையப்பன் அறக்கட்டளையுடைய செயலர் வந்து விசாரணைக்கு ஒத்துழைக்கலை, நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ஆமாம்.
இதுக்கு அப்புறம்தான் அவர் வந்து ஒரு பொய் புகார் மீது அவரை அவமானப்படுத்துகிறார்கள் என்று சொல்லி உயர் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு அவருக்கு தடை வாங்குறார். இது ஒரு தனி மனித உரிமை. இப்போ என் பேரில் ஒரு பொய் புகார் கொடுக்கப்படுதுன்னா சட்ட ரீதியாக எதிர்கொள்ளணும். அவர் சட்ட ரீதியாக அதை எதிர்கொண்டிருக்கார். எவ்வளோ வழக்குகள் நடந்துகிட்ருக்கு, மகளிர் ஆணையம் ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. அண்மையில் பாப்பா நாட்டில் ஒரு கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்கு, இது வரைக்கும் மகளிர் ஆணையம் இந்த நடவடிக்கையில் பத்திரிகையில் தொடர்ந்து செய்தி வந்துகிட்ருக்கு. ஆனால் இந்த வழக்கில் மட்டும் செயலரை குறிவைத்து செய்வது என்பது அவர் ஒரு பின்புலம் இருக்குது, சதித்திட்டம் அது. அதனால் அவர் சட்ட ரீதியை எதிர்கொண்டிருக்கார்.